பள்ளிக்கூடத்துக்கு போன என் மக மலையம்மாவை காணுமே. போய் பள்ளிக்கூடத்துல போய் தேடணும். மலையம்மா 5ஆம் கிளாஸ் படிக்காளே, யாராவது கடத்திட்டாவளோ? அம்மா, அம்மா, இங்க இருந்து அம்மாவை எங்க காணும்? ஐயா, எங்க அம்மாவை காணுமே, நான் என்ன செய்வேன்? ஐயா கடவுளே, வயசான காலத்துல புத்தி பேதலிச்சு எங்கேயோ ஓடிருச்சே. எம்மா, எம்மா, எம்மா. பள்ளிக்கூடத்துக்கு எம்பிட்டு தூரம்னு தெரியலையே. மலையம்மா, மலையம்மா, என் பொண்ணு பச்சை பிள்ளை எங்கன்னு களவு தெரியலையே. மலையம்மா, ஐயோ என் பிள்ளைய தொலைச்சிட்டனே. மலையம்மா, என் அந்த இடத்துல நான் பார்த்ததே இல்லையே. ஐயோ எனக்கு இருக்கிறது ஒரே மாவாள், நான் என்ன செய்வேன்? என் புருஷன் வந்து கேட்டேன்னா என்ன சொல்லுவேன்? மலை அம்மடி மலமா. <laughs> எப்ப ஒரு வழியா உங்க பெரியப்பாவை அனுப்பியாச்சு. சரி, அது கீதாலும் நெட்டவள்ளியும் அனுப்பியிருக்காளுவோ?
ஆமாட்டி, அவளுக்கு உனக்கு செஞ்ச உதவிக்கு அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடு, பிரியாணி கிரியாணி.
நான் தான் தினைக்கு அவளுக்கு ஏதாவது கொடுப்போம்ல. ஆனா ஒரு விருந்து மாதிரி வச்சு விட்டுறணும் இந்த கிழவனை விரட்டினதுக்கு. கிழவன் சொல்லக்கூடாது, பாவம் தான். ஆனா ஓவர் டார்ச்சர் பண்ணுதாரு.
ஆமா ஆமா, எனக்கே அப்படிதான் தோணுச்சு. போட்டும் விடு, இனிமே வரமாட்டாரு. அப்படி என்னதான் சொல்லி அனுப்புனாலுவலாம்?
என்னைய மென்டல்னு சொல்லியிருக்காளுவோ. நான் வந்து விஷத்தை கலந்து வச்சிருவேன் நான் சாப்பாட்டுல எல்லாத்துக்கும் அப்படிதான் சொல்லி விரட்டியிருக்காளுவோ.
அப்படி எதுவும் விஷத்தை கிசத்தை கலந்து வச்சிடாதட்டி.
ஆமா, விஷத்தை தின்னுதான் இத்தனை வருஷம் இப்படி வளர்ந்து நிக்காரு இவரு. ஏதாவது பேசாதீங்க.
சரி, என்னத்தையோ சொல்லி அனுப்பிட்டாளுவோ, அது வரைக்கும் நல்லது. சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, சிக்கனா மட்டனா மீனா?
எப்பா ஒண்ணு வேண்டாம். உங்க பெரியப்பாவுக்கு அது இதுன்னு செஞ்சு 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 எனக்கு மூஞ்சில் அடிச்சுட்டு பெசட்டிக்கு எனக்கு ஒரு சாம்பாரை வச்சு விட்டுருவோம்.
சரி, சண்டே சாம்பாரா? செத்தேன்.
நடுவில் ஒரு நாள் ஏதாட்டும் குழம்பு வச்சுக்கிடுவோம், கறி குழம்பு.
சரி, சாம்பார் தானே, நீ இருக்கிற காயை போட்டு வை, நான் போய் கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன்.
ஆ சரி சரி. பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டால, பிள்ளைய தேடுது. வீட்டு விட்டு போய் 4 நாள் ஆகுதுல.
அவ தப்பா உணரவே மாட்டா. எப்படியும் போய் தொலையட்டும். எங்கே போக முடியும், இங்கே தான் வருவா.
அந்த பிள்ளைய ஒழுங்காவே பார்த்துக்கவே மாட்டாள. ஒழுங்கா சாப்பாடு கொடுத்தாளா என்னன்னே தெரியலையே. ஒரு இளவும் தெரியாதுல்ல உன் பொண்டாட்டிக்கு.
அதெல்லாம் தனியாக இருக்கும்போது பிள்ளைய நல்லா தான் சித்தி பார்த்துக்கிடுவா. அன்னைக்கு நீங்கள் எங்கேயோ போனீங்கல்ல ரேஷன் கடைக்கு, அப்போல்லாம் உட்காந்து என்னெல்லாமோ சாப்பாடெல்லாம் கிண்டி கொடுத்துக்கிட்டு கிடந்தா.
அப்படி கொடுத்தா சரிதான், இல்லைன்னா அது பாட்டுக்கு பட்டினியா போட்டுட்டு இவ பாட்டுக்கு ஊர்காட்டு சுத்த போயிடக்கூடாத பாவம்.
எம்டி வீட்டில் வந்து கேவலப்படுத்திட்டா. எம்டி என்கிட்ட சரியாகவே பேச மாட்டேக்காரு.
நீ இந்த ஆடு காலியை கூட்டு போவியா? இவ தான் அங்கே போய் அவ புத்திய காட்டுவான்னு தெரியும்ல. நீ என்ன செய்யணும்? என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை சார், நான் மட்டும் சாப்பிட வாரேன்னு போயிருக்கணும். உனக்கு புத்தியே இல்லை பாபு.
ஊறுகாய் கம்பெனிலாம் ஆரம்பிச்சிருக்கா, கொஞ்சம் பொறுப்பாக இருப்பா வைப்பான்னு பார்த்தா அவ மாறவே இல்லை சித்தி.
ஸ்கேலை எடுத்துட்டு சாத்தி இருப்பதுக்கு ஒழுங்கா கிடப்பா.
ஆமாம், உங்கள் பேச்சை கேட்டால் ஜெயிலுக்கு தான் போகணும். ஆனால் உனா கையை கையை நீட்டுதீங்க, லூஸ் மாரி பண்ணாதீங்க சித்தப்பா.
அவங்க அம்மா வீட்டுக்கும் போகலையாம பங்கஜ வீட்டுக்கெல்லாம் போயிருக்கா. நல்லா வாழ இருக்கு. அடுத்த வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு.
பங்கஜக்கா நல்லவங்க தான், ஆனால் இவளுக்கு ஓவராக செல்லம் கொடுக்காவோ.
எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கிற பங்கஜத்தை, இளிச்சக்கா, கீதா எல்லாரையும் கிடக்கிறதே உன் பொண்டாட்டி தான்.
ஆமாம், சுந்தரி மேடம் நல்லா ஆஃபீஸ் போய் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க கேங்கில் என்னைக்கு சேர்ந்ததோ அது ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி ஆயிட்டு.
ஆமா, அந்த பிள்ளை வேலை எடுக்காம இவ்வளவு கூட ஊறுகாய் போட்டுட்டு தெரியுது. அதையும் மெண்டல் ஆக்கி வச்சுட்டாளுவோ.
Hello everyone, how are you?
எதுக்கிட்டீங்க வந்த போட்டி வெளியே பெருசாக கோச்சிட்டு ஓடுன.
புருஷன் பொண்டாட்டில இதெல்லாம் சகஜம் தான்.
செர்லின்னு ஏ தங்கம், பிள்ளைய கூட்டிட்டி மூஞ்சி வாடி பேரா இருக்கு. செல்ல குட்டி எல பாட்டிய சாடுனியா? பிள்ளைக்கு திங்க என்ன கொடுத்த? இல்ல பட்னியா போட்டியா?
ஆமாம், பட்டினியா போடுதாவோ, பட்டினியா போடுதா அப்படி புசு புசுன்னு கண்ணத்தோடி வந்திருக்கு.
அதெல்லாம் நான் இருக்கும்போது புசு புசுன்னு ஆக்குனது. வாண்டெல்லாம் பிள்ளைய விட்டுருந்தேன்னா இந்த ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள நாட்டில் உள்ள பிள்ளையெல்லாம் அலையும் தெரியுமா? பாவம் எலும்பும் தோலுமா அப்படிதான் இது இருந்திருக்கும்.
அத்தை பாட்டி ரொம்ப தாளிக்காதீங்க என்ன, எனக்கும் தெரியும் பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு.
உன்னைய யாரும் இப்போ இங்கே அழைக்கல, போ, எங்கே போனியோ அங்கேயே ஓடிரு.
பாபு ஓவரா நீட்டாதீரு.
சரி விடு, அவ ஒரு கூறு கட்டவ.
வேண்டாம் சித்தி, பெருசாக கோவிச்சுட்டு ஓடினால இவட்ட நான் தான் கோவிக்கணும் இவ பண்ண காரியத்துக்கு. அப்போ சொல்லுங்க, பங்கச்சக்கா வீட்டிலே இருக்க சொல்லுங்க போய்.
என்ன பாபு மனசா ஓவர் டென்ஷன் ஆகுதீரு? ப்ரெஷர் கிசர் இருக்கா? இவனே தங்கமான புருஷன், இவனே தங்கமான புருஷன்.
கூறு கட்ட சரிக்கு நம்ம முன்னாடியே மாடியில ஏறி உட்காந்துருக்கா மெண்டலு. ஐயா போன்காரர, அங்க என்ன இழிப்பு? வாங்க வெளியே நிப்போம்.
எந்திரிட்டி மெண்டல், இங்க சித்தப்பா சித்தி முன்னாடி மடியில ஏறி வந்திருக்கா. மெண்டல் மெண்டல்
அடியில் தானே உட்காந்துருக்கு, மண்டையில ஏறி உட்காரல, எதுல இருக்கு? ஆ, இப்போ நம்ம பாப்பாங்க மண்டையில ஏறி உட்காரல, அதே மாதிரி நான் உட்காந்துருக்கேன்.
வா வெளியே போய் நம்ம காக்கா பாப்போம். ஏன் போன்காரர எந்திரிச்சு வாரும், மியானசே கிடையாதப்பா. தூ.
கழுத்து கழுத்து நெரிக்காளான்னு தெரியலையே.
எந்திரிட்டி முதல்ல.
பாபு மனசை என்னைய மன்னிச்சிருங்க, நான் வியானுக்குனே பண்ணலை, நான் ஜாலியாக தான் விளாண்டேன். உங்கள் எம்டி வீட்டில் உங்கள் பொண்டாட்டி இருந்தது பற்றியெல்லாம் அந்த ஒரு மாதிரி ஈன்னு இழிச்சிக்கிட்டு அது வேற உங்கள் திறமையை காட்டுங்க காட்டுங்கன்னுச்சு. அதான் என்னுடைய திறமை என்னது, ஆடுறது பாடுறது கண்ணு மேலே போக வைக்கிறது, அதெல்லாம் நான் செஞ்சேன். என்ன மன்னிச்சிருங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, நான் விளாண்டேன்.
போட்டி மெண்டல், எங்க எம்டி என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கார் தெரியுமா?
நான் வேணால் இன்னொரு நாள் அவங்க வீட்டுக்கு வந்து நல்லபடியாக நடந்துக்கிட்டு அந்த எண்ணத்தை மாற்றட்டுமா?
நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், நீ எந்திரி. பண்ணி கணம் கணக்க பார்த்தா ஆள் எலும்பு தோலுமா இருக்க, என்ன வெயிட்டா இருக்க?
என்னைய மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கள், என்னைய மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கள், ப்ளீஸ். என்னைய மன்னிச்சிருங்க பாபு மனசா, என்னைய மன்னிச்சிருங்க. மனித கடவுள், மனித தெய்வம் நீங்கள் தான்.
என்னடி ஞாயிற்றுக்கிழமை அது மாதிரி ட்ராமா அதிகமாக இருக்கு, சரக்கு எதுவும் அடிச்சிட்டியா?
ஆமாம், சரக்கு அடிக்காவா இவர் ரொம்ப கண்டார். மெண்டல் மாதிரி பேசாதுங்க. உமாக்கா புருஷன் இருக்கார்லா, அவர் அன்றைக்கி டீ கடைக்கு போயிருந்தேன் டீ குடிக்க, அந்த அக்காவை சப்பு சப்பு சப்புன்னு அடிக்காரு. கேட்டால் டீயை போடாமல் என்ன பேசிக்கிட்டு இருக்க வச்சுக்கிட்டு இருக்க ரொம்ப ஒரு மாதிரி குரங்கு மாதிரி நடந்துக்கிட்டாரு. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம புருஷன் எவ்வளோ பரவாயில்லையேன்னு நினச்சிக்கிட்டேன்.
ஓஹோ, அடுத்தவங்கள பார்த்து தான் உனக்கு புத்தி வந்திருக்கு.
இல்லை நீர் ஏசுவீர் வைப்பீர், ஆனால் ஒரு நாள் அடித்தது கிடையாது, மோசமாக நடந்துக்கிட்டது கிடையாது. நான் பாட்டுக்கு அங்கங்கே சுற்று தான் வைக்கேன். அதனால தான் எனக்கு அப்படி தோணுச்சு. அதனால தான் உடனே பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஏட்டி, இதெல்லாம் உண்மையா இல்லை நடிப்பா?
ஆமாம், இவர்கிட்ட நடித்து எனக்கு எல்லாம் கிடச்சிரும் அப்படியே.
இல்லை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இது பிரியாணி கிரியாணிக்கு பிளான் போட்டு வந்துட்டியோன்னு பார்த்தேன்.
மூக்கை உடச்சி போட உடச்சி சந்தேகப்பட்டுட்டு இருந்தீர்னா.
சரி நெட்டமா, டென்ஷன் ஆகாது, இனிமேட்டு ஒழுங்கா இரி.
இங்கேருந்து அத்தை பாட்டியை காணும், என் பிள்ளைய காணும். ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி கறிக்கறி எதுவும் எடுக்கலையா வீட்டில்? பாபு மனுஷா, நேரம் ஆகுது. இன்னைக்கு என்ன சமையல்?
என்ன சமையல்? இன்னைக்கு சாம்பார் தான்.
சாம்பாரா? என்ன லட்சணமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சாம்பார் எடுத்தால் வீட்டுக்கே தருத்துறோம். மரியாதை போய் கறி எடுத்துட்டு வாங்க.
<laughs> தெரியுமே உன்னைய பத்தி. அதெல்லாம் எடுத்தாச்சு, சித்தி சமைச்சிட்டாங்க, சும்மா தான் உட்காந்துருக்காங்க.
Winner winner chicken dinner.
எட்டி சிக்கன் கட்டி இந்த ஆட்டம்.
ஆமாம், சிக்கன் என் உயிர். சிக்கன் பிரியாணி என்னுடைய மிகப்பெரிய உயிர்.
சரி வா, சேர்ந்து சாப்பிடும்.
இவனே தங்கமான புருஷன், இவனே தங்கமான புருஷன்,
முடிய பிக்காத டீ.
இவளே தங்கமான பொண்டாட்டி, முடியை பிக்கும் பொண்டாட்டி.
வாங்க, பார்த்து உள்ள வாங்க.
சரோமா, சும்மா சும்மா அழுதுட்டு இருக்க வேண்டாம், நம்மளுக்கு ஒன்றும் இல்லை.
கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போக வேண்டாம், வீட்டில் நல்லா ஓய்வெடுங்க. ஒரு மாசம் கழிச்சு பார்த்துக்கிடுவோம்.
நம்ம நாளைக்கே வேலைக்கு போகுது, நம்மளால வீட்ல எல்லாம் சும்மா இருக்க முடியாது.
உங்களுக்கு ஓகேனா நீங்க போங்கப்பா, இல்லைன்னா வீட்ல இருங்க.
நம்ம ஓகேம்மா, நாளையில இருந்து மார்னிங் நம்ம வாக்கிங் போகிறோம், ஈவினிங் ஜாகிங் போக போகிறோம், டயட் எடுக்க போகிறோம், நம்ம சரியாயிருவோம்.
வேலை வேலை வேலைன்னு நினச்சி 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 இப்படி ஆகி போயிட்டு கொஞ்ச நாள் வேலையை விடுங்கோ.
சரோ, வேலையை விட்டால் நம்மளெல்லாம் பிச்சை எடுக்கவா போக முடியும்?
பிச்சை எதுக்கு எடுக்கணும்? உங்க மாமா வேலை பார்க்கா, நான் பழக்கடை வச்சிருக்கேன். அதுக்கு மேலே என்ன? ஒரு மாசம் வேலைக்கு போகாம இருந்தா ஒன்றும் ஆக போறதில்ல. உசுர் போனா வருமா? சரி, எல்லாம் சந்தோஷமா இருந்துரு. என்னை கல்யாணம் பண்ண நேரம் உங்களுக்கு இப்படி போட்டு ஆட்டுது.
சரோ, முதலே நம்ம இப்படி பேசுறதே நிறுத்துங்கோ. நம்மளுக்கு ஒரு அழகான பியூட்டிஃபுல் ஃபேமிலி கிடச்சிருக்கோ. நீங்கள் எந்த நேரமும் கண்ணை கசக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறது நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்கல.
எம்மா, சும்மா சும்மா அழுதுட்டே இருக்காதம்மா. அப்ப அவருக்கே ஒரு மாதிரி நெகட்டிவ் ஆயிரும். நீ நல்ல நார்மலா இரு. அது மட்டும் இல்லாம அப்பா கிட்ட ஆறுதலா பேசுமா. ஏட்டி, ஆறுதலா பேசினாலும் கவலையா இருக்கலாட்டி. நீ பேசுறதுல அவருக்கு நோயே குணமாகும். நீ இப்படி அழுதுட்டே இருந்தனா அவர் இன்னும் லோ ஆயிருவாரு.
நம்மளுக்கு சரோவோட இந்த கேவலமான ஃபேஸ் பிடிக்கல. சரோ, நிம்மல் இழிச்ச ஃபேஸ் தான் பிடிக்கும். சரி.
உடனே சரிண்ணா எங்க இருந்து சிரிக்க? நாளைக்கு சிரிக்க. தயவு செஞ்சு அது வரைக்கும் தொந்தரவு பண்ணாதங்க, பாடுங்க.
சரி சரி, நாளைக்கு நம்ம சிரிக்கணும். ஓகே.
ஆ சரி.
ஓகே, நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம்.
குடிக்கதாட்டு கொண்டாரட்டா?
அரே நிம்மல் எப்போ பார்த்தாலும் நம்மளே சுற்றி நின்று குடிக்க வேணுமா திங்க வேணுமான்னு கேட்டே இருக்க வேண்டாம், நம்மளுக்கு கடுப்பாகுதோ. நிம்மல் நம்மள்கிட்ட உட்காந்து சிரித்து பேசும், இல்லைன்னா நிம்மல் வெளியே போங்கோ, நாமல் தூங்குறோம்.
அப்பா டென்ஷன் ஆகாதீங்க, அவங்க பயந்து தான் கேக்குறாங்க.
இல்லை இல்லை குட்டி, நிம்மல் அம்மா கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கிறது நமக்கு பிடிக்கல.
அவங்க இன்னைக்கு ஒரு நாள் அப்படி இருப்பாங்கப்பா, அப்புறம் சரியாயிரும். எம்மா, நீ வெளியே போமா, போய் ஏதாவது பால் காய்ச்சி கொண்டு வா. நல்லா இருந்த மனசன் எப்படி திடீர்னு படுத்து விட்டாரு.
சரிப்பா, ரெஸ்ட் எடுங்க, நான் வெளியே இருக்கேன்.
லெப்பேம்மா, நாளையிலேருந்தே நம்ம நிம்மளுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம்.
ஆ சரிப்பா.
நிம்மளுக்கு ஓகே தானேம்மா?
எனக்கு ஓகே தான்ப்பா. நீங்க எது பண்ணாலும் நல்லதா தான் இருக்கும். நீங்க பாருங்கப்பா.
Thank you so much லெப்பேம்மா.